இப்பதான் நம்ம அத அந்த அண்ணன் செந்தில் மல்லரோட மனைவி வந்து அச்சுறுத்துனாங்க அப்படின்னு நம்ம பேசி நம்ம அந்த ஆடியோ ரிலீஸ் பண்றதுக்குள்ள இன்னொரு ஒரு தகவல் நமக்கு வந்தது.
ம்
ஏன்னா நீங்க அவங்கள்ட்ட எல்லாம் தொடர்பு இருக்கீங்கிறக்காண்டி தான் சரி உங்கள்ட்ட கேட்டா தகவல் தெரியுங்கிறக்காண்டி தான் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களை வந்து கைது செஞ்சதா சொல்றாங்க.
ஆ
அ அதோட தகவல் என்னண்ணே?
ஆமாம் ஆ தமிழ்மாறன் இன்று நள்ளிரவு இரண்டு மணிக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
இந்த கைது வந்து கண்டனத்திற்குரியது.
இல்ல, அவர் எதுவுமே தவறா எதுவும் பேசலையே, எதுக்கு அவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க?
அவர் தவறாக பேசல, அவர் வந்து ஒருங்கிணைத்தார், நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைத்தார் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
இது வந்து எந்த மாதிரியான நடைமுறைன்னு நமக்கு தெரியல.
ம்.
நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறார் அப்படின்னா அதனுடைய நோக்கம் எல்லாம் வந்து அவர் அதுல நிகழ்ச்சியில குறிப்பிடுறாரு.
ம். ம்.
ஒரு அனுமதி பெற்று தான் அந்த நிகழ்ச்சி நடக்குது.
ம்.
தமிழ்மாறன் அவர்களை வந்து கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன, நோக்கம் என்ன? அப்ப வந்து ஜனநாயக சக்திகளை, இயக்கவாதிகளை முடக்குவதற்கான வேலை இது.
ஆ.
இது வந்து இதை வந்து ஒருபோதும் இயக்கவாதிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அப்ப என்ன கருத்து சுதந்திரம் இருக்குது, என்ன வந்து உங்களுக்கு ஜனநாயகம் இருக்குது? சட்ட சட்ட நடைமுறைகளை வந்து இந்த அரசு மீறுகிறது என்றுதான் பொருள்.
ஆ.
அவர் அப்படி என்ன பேசிட்டாரு? அவர் தமிழ்மாறன் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் எதுவும் பேசல, அவருக்கு விவாத விவாதிக்கக்கூடிய அளவுக்கு எதுவும் பேசல.
ம். ஆ.
ஆனால் வந்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார், நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார் என்ற வகையில் வந்து அவரை கைது செய்வது என்பது கண்டனத்திற்குரியது.
ம். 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 ம்.
அவர் அந்த வழக்கை வந்து அரசு வந்து வாபஸ் பெற வேண்டும்.
ம்.
எந்த விதமான நிபந்தனையும் இன்றி அவரை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய
இல்ல, ஏன்னா கருத்து கருத்து சுதந்திரங்கிறது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அது வந்து அவங்க பேசுறாங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் வந்து அதுக்கு பொறுப்பாக வந்து இவங்க கூட்டத்தை ஒருங்கிணைச்சு இவங்க மேலே வந்து இப்ப வழக்கு தொடர்றாங்கன்னா அதை நம்ம எப்படி எப்படி பாக்குறது?
அது தவறான முன்னுதாரணம். அது இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
இப்போ வந்து முதல்வர் முதலமைச்சர் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்றாரு.
ம். ம்.
முதல்வர் நிகழ்ச்சியில வந்து யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு தவறான பேச வந்து பேசுகிறாரு.
ம்.
அப்ப முதலமைச்சரை வந்து நீங்க கைது செய்வீங்களா
ம்.
இல்லையா? அப்ப இப்படித்தான் நம்ம வந்து இதை பார்க்கணும். அப்ப உங்களுக்கு ஒரு நீதி, இங்க ஒரு நீதி அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்தமாக வன்கொடுமைக்கு எதிராக எழுப்பக்கூடிய குரல்களை நசுக்கக்கூடிய செயல் இது.
ம். ம்.
அது வன்கொடுமைக்கு எதிராக வந்து யாரு குரல் கொடுத்தாலும் வந்து அவர்களை வந்து அடக்கிடணும், கைது செய்யணும் அப்படின்னா இது வந்து ச சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று பொருள்.
ம். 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 இப்ப இந்த வழக்கு இப்ப கைது செஞ்சது வந்து இப்ப ஜங்ஷன் காவல்துறை இல்ல ஸ்பெஷல் டீம் பண்ணிருக்காங்களா?
அதனால ம் இது வரைக்கும் அந்த முழுமையான தகவல் வெளிவரலை.
ம்.
கை கைது செய்வதற்கான தகவல் மட்டும்தான் நமக்கு வந்திருக்குது.
ஆ.
எங்க வைத்திருக்கிறார்கள், நீதிமன்றத்தில் எப்போது ஆஜர்படுத்தப் போகிறார்கள் என்ற தகவல் வந்து இது வரைக்கும் வரல.
ஆ இல்ல யாரு வந்து கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறது? இப்ப ஜங்ஷன்ல தான் இந்த
ஜங்ஷன்ல தான் வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம்.
ஜங்ஷன் காவல் நிலையத்துல தான் வந்து காவல்துறை தான் இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்கணும், எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இங்கே வந்து ஸ்பெஷல் டீம் வந்து இங்கே எட்டு பேர் கொண்ட செந்தில் மலர் வீட்டுக்கும் வந்து வந்து நேற்று முந்தினம் நேற்று முன்தினம் வந்து சர்ச்சை பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் இல்லை அங்கே.
ம், ம்.
அப்போ இந்த நிலையில வந்து தமிழ்மாறன் வந்து இன்று அதிகாலை இரவு இரண்டு மணிக்கு வந்து கைது செய்திருக்கிறாங்க.
ம்.
இப்படி அதிகாலை கைது செய்யக்கூடிய அளவிற்கு வந்து அவர் ஒரு தீவிரவாதியோ குற்றவாளியோ அவர் இல்லை.
ம்.
அவர் சம்மன் போட்டால் அங்கே காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய அளவில் தான் எல்லாரும் இருக்காங்க.
ம்.
செந்தில் மலர் உட்பட இப்போ இயக்கவாதிகள் எல்லாருமே வந்து டெரரிஸ்டா அவங்கெல்லாம்.
ம்.
சம்மன் போட்டால் அவங்க அழகா வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுவாங்க. ஸ்டேஷன்ல வந்து இல்லைன்னா வந்து ரிமாண்டு நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா அழகா வந்து வாகனத்தில் ஏறிடுவாங்க. உங்களுக்கு வந்து அவர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்களே தவிர வந்து ஓடி ஒளியிற ஆள்லாம் இல்லை அவங்க.
ஆ. ம். ம்.
அப்போ வந்து நீங்கள் முறையாக ஒரு அரசு ஒரு காவல்துறை வந்து கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து சம்மன் கொடுக்கணும்.
ம்.
முறையாக வந்து அந்த செக்ஷனை குறிப்பிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்க அவர்களுக்கான அந்த வாய்ப்பு வந்து வழங்கணும்.
ம்.
வாய்ப்பு வழங்காம வந்து நீங்கள் வந்து கைது வந்து பண்றது வந்து சரி.
இல்ல நள்ளிரவில் கைது செய்ததற்கான காரணம் என்ன? அது அதான் இப்ப நம்ம எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது வந்து ப பகல்ல இது பண்ணியிருக்கலாம். இந்த வி வீடியோக்கள் வந்து வைரலாவும் தெரிஞ்சிருக்கலாம். ஒண்ணு காவல்ல வந்து வச்சிருந்திருக்கலாம்.
ஆ
அண்ணன வந்து. வச்சிருந்து அதுக்கு மீறி அந்த எஃப் ஐ ஆர் பதிவாயிடுச்சு அப்படின்னா, இந்த மாரி உங்க மேல வந்து வழக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஆமாம்.
இந்த இந்த மூன்று நாட்கள் கடந்து அதுக்கப்புறம் நான்காவது நாள் வந்து அ இரவு வந்து இரண்டு மணிக்கு வந்து நள்ளிரவுல வந்து அத அ இவ்வளவு தூரம் அதிரடியா போகணும் அப்படின்னா, இது எப்படி எடுத்துக்கிறது? அது ஏன்னா எத்தனையோ கொலை குற்றவாளிகள கூட இந்த மாரி காவல்துறை வந்து முன்னெடுக்குதா என்னன்றது தெரியல. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஆமா
அதேபோல பிற சமூகங்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த முனைப்புகள் காட்டுறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா.
ஏன் நள்ளிரவில் கைது செய்ததற்கான காரணம் என்ன? க நள்ளிரவில் வீடு புகுவதற்கான காரணம் என்ன?
இது வந்து பிரிட்டிஷ் நடைமுறைங்க.
ம்.
பிரிட்டிஷ்காரன் வந்து என்ன பண்ணுவான்னா வந்து அந்த காலகட்டங்களில் ஒரு நபர் கைது செய்யும் போது இப்போ ரெண்டு மணிக்கு தான் நல்லா தூங்கிட்டு இருப்பான் இவன்.
ம்.
அப்போ தான் வந்து நம்ம அமைக்க பிடிக்க முடியும் அப்படிங்கிற வகையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரம் அவர்கள் வந்து தூங்காமல் காத்திருந்து நைட்டு உள்ளே புகுந்து கைது பண்ணுவாங்க.
அ. ம். ம்.
அப்போ அவரால் வந்து ஓட முடியாது. அந்த தூக்க கலக்கத்தோட கொண்டு போய் வச்சு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. மற்ற கைது நடவடிக்கை மற்ற விசாரணைகள் வந்து செய்வாங்க.
ம்.
தூக்கத்தை வந்து க கலைத்து அவர்களை வந்து மன உளைச்சலுக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து இது வந்து ஒரு உளவியல் ரீதியான அணுகுமுறை காவல்துறையில வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இது இருக்கு.
ஆ. ஆ. ம்.
அதை தூக்கி கொண்டு இப்போ வந்து ரெண்டு மணிக்கு ஜனநாயக சக்திகளை, உங்க மக்களை, உங்க அண்ணன் தம்பிகளை, காவல்துறைக்கும் அவர் எல்லாம் மாம மச்சான் தானே இருப்பான்.
ம். ம்.
ஏதோ ஒரு அந்த சார்ந்த குற்றவாளி மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு, அதுவும் இயக்கவாதிகளை வந்து இது போன்ற செய்யறது வந்து ம்
ம். இல்ல அது அதாவது என்னன்னா, அவர் ஒரு கருத்தியல வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அந்த கருத்தியல்ல அவதூறு இருக்கு அப்படின்னா, அது சட்டப்படி நடவடிக்கலாம். கொலை குற்றவாளிகளை வந்து க நடைமுறைப்படுத்துவது போல் வந்து அத நள்ளிரவில் போவதற்கான அது ஒரு தேவை இருக்கிறதா?
ஆமா தேவை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறேன்.
ம். ம்.
அப்படி ஒரு தேவை இல்லை. அதான் சம்மன் போட்டாலே வந்து வந்துட போறாங்க.
ஆமா.
தமிழ்மாறன் வந்து வெள்ள ஊர் அறிஞ்ச நபர் அவரு.
ம்.
அதுக்கு ஒரு சம்மன் போட்டாருன்னா காவல் நிலையத்துக்கு வந்துருவாரு அவரு.
ம்.
நீங்க போய் கைது பண்ணன்ற அவசியம் இல்லை அவருக்கு. அவருக்கு அவர் போயிடுவாரு.
ஆ.
அவர் போய் நேரா பாளையங்கோட்டை போறதுனா கூட போயிடுவாரு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர். அப்ப அவரை போய் நீங்க வந்து ஒரு அச்சுறுத்தும் விதமாக ரெண்டு மணிக்கு போய் அவருடைய தூக்கத்தை கெடுத்து கலைத்து என்னத்தை என்ன வந்து நீங்க உண்மையை வாங்கிட போவீங்க அவர்கிட்ட இருந்து?
ம். ம்.
அவர் என்ன எங்க தூக்கத்தை எழுப்பி கேட்டாரோ அதைத்தான் சொல்ல போறாரு.
ம். ம்.
தொடர்ச்சியாக நாங்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறோம், அதை வச்சுதான் அதை கண்டித்து தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை நாங்கள் பேச வச்சோம், அந்த அவங்களுக்கு ச அமைப்புக்கு என்ன கொள்கை கோட்பாடுகள் இருக்கோ அதை பேசுறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த அந்தந்த அமைப்புகள் மீது தான், அந்த பேசுறவர்கள் மீது தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணுமே தவிர கோஆர்டினேட்டரை வந்து நீங்க எப்படி வந்து நடவடிக்கை எடுப்பீங்க?
ம். ம்.
இது தவறான முன்னுதாரணம். அப்போ இதே நடவடிக்கையை மற்ற நிகழ்ச்சிகளில் பேசுபவர்கள் மீது நீங்க செய்யணும்.
ம். ம்.
நம்ம கேட்போம்ல.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ அதிமுக, திமுக இந்த மாதிரியான பெரிய கட்சிகள், பிஜேபி போன்ற கட்சிகளில் வந்து ஆபாசமாக பேசுகிறார்கள்.
ம். ம். ம்.
ஒருத்தர் வந்து அவதூறு பேசுகிறார்கள்.
ம்.
இப்ப திமுக மேடையில அதிமுக காரர்களை பத்தி கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவான், இவன் அவனை பார்த்து கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவான்.
ம்.
இதெல்லாம் அவதூறு தானே.
ம்.
அப்படி அவதூறு பேசும்போது அந்த மேடையை வந்து ஆர்கனைஸ் பண்ண நபரை வந்து இவர்கள் கைது செய்வார்களா?
ம். அது பண்ண முடியாதுல்ல.
அப்போ இதுதான் இங்க பிரச்சனை.
ம்.
இவர்களுக்கு ஒரு நீதி, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு நீதி.
ம்.
இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு காலங்காலமா. இதுதான் நம்ம கேட்கிறோம்.
ம். ம்.
இப்படி இருக்கும். இது ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும்.
ம்.
இந்த மாதிரியான கைதுகள் வந்து தவறான முன்னுதாரணம் அரசுக்கு.
ம்.
அப்போ நாங்களும் கேட்போம். அடுத்து வந்து நீங்க ஒரு முதல்வரோ அல்லது வந்து முக்கிய நபர்கள் வந்து இருக்கக்கூடிய ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய தலைமையேற்று நடத்தக்கூடிய மேடைகளில் யாராவது ஆபாசமாகவோ அது வந்து கருத்து குறைவாகவோ பேசினால் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டால் இந்த தலைமையேற்று நடத்துகிறவர்களையும் கைது செய்யணும்னு சொல்லி நம்ம போராடுவோம்.
ம். ம். கண்டிப்பாங்க.
ஆமா,
சரிங்க. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க. வேற ஏதாவதுன்னா நாங்க கொஞ்சம் தகவல் கொடுப்போம்.
நன்றி நன்றி. ஆ சரிங்க, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நன்றி.